வணக்கங்க. நானும் தங்கச்சியும் பட்டுக்கோட்டை கிளம்பிட்டு இருக்கோம். ப்ரைஸ் வாங்க போகிறோம். தங்கச்சி வந்து வீவர்ஸ் நிறையா வந்து வின் பண்ணா இல்லையா? நான் ஷார்ட்ஸில் நாங்கள் வீடியோவில் முன்னாடி சொல்லியிருந்தோம், இந்த வீடியோலாம் போட்டிருந்தோம். இன்றைக்கி தான் தரேன்னாங்க. என்ன ப்ரைஸ்ன்னு வாங்குறதுக்காண்டி போயிட்டு இருக்கோம். ஆனால் பட்டுக்கோட்டை போகிற வரையும் பெரிய வீடியோவாக காட்டுறோம். ஒரே மழை, அதனால்
எங்க ஊர்ல ஒரே மழையா இருக்கு. இப்ப பட்டுக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கிறோம். போற வரையும் காமிச்சிட்டு இருக்கோம். ஆட்டோல ஏறுறோம்.
ஆட்டோவில் தான் போகிறோம். பாருங்க ஆட்டோ. அப்பா, இது எங்கள் ஊர் ரோடு.
ஆ?
போயிட்டுருக்கோம், ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். தண்ணியை பாருங்க, ஒரே மழை. எங்கள் ஊர் ஒரு சின்ன ஊர் தான்.
பட்டுவாடல கொக்கு
பாருங்க கண்ணு. இது வந்து இந்த ஆறு, இந்த ஆறுலேருந்து தான் நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சமாக வருது இன்னைக்கு தண்ணி.
இப்ப என்ன தண்ணி கொஞ்சமா வருது.
அன்னைக்கு நிறையா வந்துச்சு.
அன்னைக்கு நிறைய இருந்தது.
கண்ணூர் வழியாக நாங்கள் போகணும். எங்கள் ஊர்லேருந்து வளைச்சி கண்ணூர் போவோம். நாங்கள் எந்த ஊர்லேருந்து தாண்டி தாண்டி வரோம்.
பக்கமா
இது எங்கள் ஊர்லேருந்து வளைச்சி கண்ணூர். இந்த இடம் வந்து ஆள் வந்து இது பண்ணோம் இல்லையா, அந்த இடம் அது.
இது நேரா போனா தஞ்சாவூர் பாப்பா நாடு.
ஆமாம், தஞ்சாவூர் பாப்பநாடு போனால் அங்கிட்டு மதுக்கூர், அங்கிட்டு பட்டுக்கோட்டை, இது எங்கிட்ட எங்கள் வடசேரி.
இதெல்லாம் எங்க மதுக்கூர்.
இதுதான் கண்ணுக்குடி. கண்ணுக்குடியை தாண்டி தான் நாங்கள் வரணும் பட்டுக்கோட்டைக்கு. இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், வெளியில பார்க்குறவங்களுக்கும் தெரியாது இல்லையா, அதனால தான் நான் காமிக்கிறேன். மலை, ஒவ்வொரு மலை.
இதற்கு அந்த மலையிலையும் களை எடுக்கிறத பாருங்களேன். எவ்வளவு பாரா பாவம்.
ஆ,
ஒரு சமயத்துக்கு இந்த மலையிலையும் நின்று பட்டிக்காடு.
ஏன்னா நேற்றுக்கு பச்சை கொண்டாலும் சென்ட்ரலா இருக்காங்க.
கண்ணூருக்கு அடுத்தது பட்டிக்காடு.
இன்னைக்கு தேதி ரெண்டுடா. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஆ ஓகே சரி.
எங்கள் அக்கா வீடு இருக்கு, நம்மளோட பெரிய அக்கா வீடு இந்த ஊர் தான், உள்ளூர் பட்டிக்காடு.
ஆ புரியல.
கடையெல்லாம்
அட மோகர கட்டை.
பாருங்க, எங்க ஆட்டோக்காரன் பிள்ளை சொல்றத தூங்குறான் ஆட்டோவிலேயே.
எங்களை கொண்ட பத்திரமா கொண்ட சேர்த்து நீ தூங்குறாங்க, எங்களை கொண்ட தள்ளிட்டுறாதான். இங்கிட்ட போனா வீரனார் கோயில். இதான் வீரனார் கோயில். இது மண்டபம், ஓம் சக்தி மண்டபம், ஆலத்தூர் மண்டபம். அடுத்தது பெட்ரோல் பேங்கு, ஆலத்தூர். ஆலத்தூர் ஒரு பெரிய கிராமங்க இது. வரிசையா எல்லாம் கடை, பெரிய பட்டுக்கோட்டையெல்லாம் தோக்கடிச்சிடும் கடை. இதெல்லாம் எல்லாமே ஆலத்தூர்ல தான் நம்ம நாங்க எல்லாம் வாங்குறது. ஆலத்தூர் ஆத்து பாலத்துல சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே, ஜவுளி கடை எல்லாமே, அது பூ மார கடை எல்லா அனைத்து கடையும் இருக்கு. நாங்க பட்டுக்கோட்டை போறோம்னா கொஞ்சம் லாங்கா இருக்கும். நாங்க இது ஆலத்தூர்ல தான் அது அடிக்கடி நாங்க வந்து எதுவும் வாங்குறோம்னா. நகை கடை. இதுல இருந்து கொஞ்சம் செம்பாலூர் கொஞ்சம் குட்டி கிராமம்,
நம்ம கருப்பூர் மாதிரி.
கருப்பூர் மாதிரிக்க.
இதுவும் எங்க ஊர் மாதிரியே தான் பஸ் வசதி இல்லாத ஊரு.
இங்க மெயின் ரோட்டுக்கு இங்க வந்து தான் என் பஸ் ஏறணும்.
ஆ பாவம். இந்த பஸ் ஸ்டாப் இருக்கு பாருங்க, இதுல இருந்தா அந்த ரோடு சின்ன ரோடு பிரியும்.
ரோட்டை
அந்த ரோடு இந்த போது பாருங்க
இதான் செம்பாலூர் ரோடு.
ரோடு, அதுக்குள்ள போய் தான் சம்பாதிக்கணும்.
குட்டி கிராமம், அதுக்குள்ள போகணும். இதுல இருந்து திட்டவடி கிராமம். இங்க கல்யாண மண்டபம், சிவன் கோயில் நிறைய. இது கொஞ்சம் பெரிய கிராமம் தான், கருப்பூரோட கொஞ்சம் பெரிய கிராமம். இதான் அது திட்டவடி என்னது சிவன் கோயில். இங்கதான் கல்யாணம்லாம் நிறைய நடக்கும். இதுல இருந்து சண்டாங்காடு, அது ஒரு கிராமம்.
நாங்க வந்து வீடியோல வந்து பட்டுக்கோட்டை அருகில் அருகில்னே போட்டிருப்போம்.
ஸ்கூலு
எங்க இருக்குன்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேரு. அதனாலதான் இப்ப சொல்லிட்டு வரோம்.
வரிசையா அந்த ஊரெல்லாம் சொல்றோம்.
எல்லாம் குட்டி குட்டி கிராமம் தான், அப்படியே அழைச்சிட்டு தான்
இவ்வளவு இத்தனை கிராமம் தாண்டி நாங்க பட்டுக்கோட்டை வரணும்.
ம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஆட்டோ வேற ஆவியாகுது இருக்கு. இங்க வந்து ராமர் கோயில் ஃபேமஸ் சென்னங்காட்டுல.
நம்ம சண்டாங்காட்டுல ராமர் கோயில் காமிக்கிறோம். அந்த இடம் மெயின் ரோட்ல தானே இருக்கு.
கல்யாணம்லாம் நிறைய பண்ணுவாங்க இங்க. எதுக்குமே எல்லா ஊர்லயுமே எங்களுக்கெல்லாம் சொந்தங்கள் நிறைய. இதுல அத்தை வீடு இருக்கு சன்னங்காட்டுல.
ராமர் கோயில்.
நிறைய கடைகள்லாம் இருக்கு பாருங்க சன்னங்காட்டுலயும். இது வந்து நசூனியாறு. ஆனா இந்த நேரத்துல
கொஞ்சம் இப்ப மழையா இங்கெல்லாம் குறைச்சாலதான் இருக்கு. மழையே இல்லைன்னு நினைக்கிறேன். காலையில இருந்து இங்கிட்டு பேஞ்சிச்சே.
ரோடெல்லாம் வெள்ளையா கிடக்கு.
ஆ வரையில பெஞ்சுல வரையில பெஞ்சிச்சு. இப்போ
ஏழா இங்கே ரோடே ஆஞ்சு கிடக்கு.
ஹாஃப் அன் ஹவர் இருக்கும்.
நல்ல மழைக்கா அப்படின்னா.
சரியான கொட்டு. நான் அந்த தூரப்படத்துல எல்லாம் கொட்டு கொட்டு கொட்டு.
ம்
என்னடா ஏறி வரான் ரோடு இங்க இருந்து எங்க இருக்கு?
ஒரே பச்சை பச்சேர்னு நல்லா இருக்கு. இந்த மழை பெய்யுறதுனால நல்லா இருக்கு. தேக்கம்
ஏரியா
ஏரி அங்க இருக்கு.
சூரப்பள்ளம் ஆல்ரெடி இதுல ஃபேமஸ் இந்த கோயில் என்னன்னா, ம்
டாலி இங்கிட்டு ஆலடி இந்த ரோடு.
ம்
இதுலேருந்து சூரப்பள்ளம் நல்ல பெரிய குளம் இருக்கும்.
கோயில் ஃபேமஸ்.
கோயில் ஒன்று இருக்குது, பிடாரி கோயில். இதில் என்ன ஃபேமஸ்னால் இந்த கோயிலில் வந்து தூக்குத்தேர். அதான் இது வருஷம் வருஷம் நான் வந்திருக்கேன் இங்கே திருவிழாவுக்கு. இங்கே என்னோடய அக்கா சின்னக்கா வீடு இருக்குது.
என்ன பச்சை தண்ணி இருக்குமா?
ம் போயிட்டு
மரங்க பிடிக்கலாம்.
ம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காட்டி வைப்போம், அப்புறம் தான் உண்டு. நல்லா தான் இருக்கு பார்க்க. பெட்ரோல் பேங்க் ம் இங்கேயும் ஒன்று பாருங்க, நெட்டுக்கு எத்தனை பெட்ரோல் பேங்க். இது வந்து முருகன்
முருகன் கோயில்.
குளம். கடைகள் எல்லாமும் இருக்கு இங்க.
இது பட்டுக்கோட்டை பக்கம் சூரபள்ளங்கிறனால கடையெல்லாம் நல்லா நிறைய இருக்கு.
மாடர்ன் ஸ்கூல் மாடர்ன் ஸ்கூல்லேருந்து ஆரம்பிச்சிடும் பட்டுக்கோட்டை.
பைபாஸ்,
பைபாஸ் ரோடு இங்கே பார்த்தா இங்கிட்ட வந்து தஞ்சாவூர், இங்கிட்ட வந்து அதுக்கு ஒரு சைடும் போகலாம், அந்த பக்கம் போகிறதெல்லாம் போகலாம்.
அதுக்கு
அங்கிட்டு பட்டுக்கோட்டை, இங்கிட்டு நம்ம வட சைடு. இதுல இருந்து தான் பட்டுக்கோட்டை ஆரம்பிக்கும். ரவுண்டானா வந்துட்டோம் பாருங்க. இதுதான் பைபாஸ் ரவுண்டானா. தாண்டோம் அப்படின்னா
செந்தூர்.
ம்
கல்யாண மண்டபத்தை எடுங்கிறதுக்கு போட்டோம், சூப்பரா இருக்கும்.
ம் ம் பேர் வரேன்.
இது ஐயா மண்டபம்.
ம் ஐயா மண்டபம், கல்யாண மண்டபம். இங்கிட்டு ஒன்று, ரெண்டு மண்டபம் இருக்குங்க.
அடுத்தது விபிஎஸ் இங்கிட்ட ஒரு மண்டபம்.
இங்கிட்ட யூபிஎஸ் இங்கிட்ட மட்டும் வாங்கினேன். எல்லா ஹாஸ்பிட்டலும் இங்கிட்ட தான்.
லைன் கொஞ்சம்
ரவி ரவி ஹாஸ்பிட்டல்.
இது வந்து பட்டுக்கோட்டை அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி. இங்கே தாங்க நான் படித்தேன். நம்ம ஸ்கூலை பார்ப்போமா? வாங்க. தங்கச்சி எல்லாம் அங்கே தான். பள்ளிக்கூடம்லாம் மாறிடுச்சு. ஆனால்
படிச்ச இடத்த போய்
ஆ இந்த பூந்தி மரம் மட்டும் மாறலை. பூந்தி மரத்துக்கிட்ட தான் பேச்சு போட்டியெல்லாம் நடக்கும்.
பழைய ஞாபகங்களா?
இங்கே படிச்சேனா இந்த ஸ்கூல் வந்து இந்த கட்டடத்துல வந்து நைன்த்து டென்த் எல்லாம் படித்தேன் பாருங்க. எல்லாம் மாறிடுச்சு. ஆனால் அழகா மாத்திட்டாங்க கட்டடமெல்லாம். இதான் ஹெச்எம் ரூம்பு. இங்கே தான் ஹெச்எம் ரூம்னு வந்தோம் வருவோம். ஹெச்எம் ரூம் இங்கே வச்சுட்டு போட்டு இருக்கு. மாறி மாறி இருக்கு பாருங்க. பாத்தீங்களா எப்படி டெவலப் ஆயிருக்கு பாருங்க பள்ளிக்கூடம். இங்கே தான் நாங்கள் நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவோம்.
பாம்பே
கல்யாணம் எல்லாத்துக்கும் நாங்கள் இங்கே தான் பட்டுக்கோட்டைக்கு தான் ஜவுளி எடுக்க வருவோம்.
ஹோட்டல் சாய்
ஹோட்டல் இது வந்து சாய். அடுத்தது ம் எல்லாமே இருக்கு பாருங்க.
நகைக்கடை சீனிவாசா
இது ஃபேமஸ் லட்சுமி நாராயணன் ராஜா.
ராஜா சில்க். அப்போ உள்ள ராஜா சில்க் வந்து அப்போ அதான் ஃபேமஸ்.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் எல்லா கடையும் வந்துருக்கு.
ம் பூம்புகாரம் ராஜாவும் போயிட்டேன்.
அடா போங்கடா போங்கடா,
Golden super market.
மகாராணி மகாராணியும் போயிட்டேன்.
படுத்துறாங்கடா.
Golden super market.
உருட்டாம போய் தொலைடா சொந்த எரும மாடு கறக்க நல்லா அப்ப உருட்டுறாங்க.
உருட்டுறான் அவன். பூக்கடையெல்லாம் நிறைய இருக்கும் இங்க.
சொல்லி சொல்லி தேனெடுத்து தீராதம்மா தீர்த்தவரு.
எங்கடி இங்கிட்டு போறான் ஏன்டா?
அப்படியே போய் பூ வாங்கிட்டு அப்படியே நேரா அங்க வந்துடும்.
பூர்ணிகா, யுவராஜா, பிரைட் பிரைட் மகாராணி சில்கர்ஸ் எல்லாம் பழைய இது.
இந்தாங்க மகாராணி,
இங்க வந்து வீரா தேட்டர்னு ஒரு தேட்டர் மூடிட்டாங்க பாருங்க. அதெல்லாம் இருந்துச்சு.
ராஜா கௌரி நகைக்கடை,
கடை தான் இவ்வளோ இது இருக்கு இங்கே.
சுவாமி.
பட்டுக்கோட்டைன்னா பெரியது தானே. ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியுமே இந்த பட்டுக்கோட்டையில இருக்குங்க. எங்களுக்கு எல்லாமே இங்கே தான், பட்டுக்கோட்டை தான்.
இது பால் பாலகிருஷ்ணன்
பாலகிருஷ்ணன் ஹாஸ்பிட்டலோட இது இது அதாவது நல்லா ஹார்ட்டுக்கு பார்ப்பாரு. அவங்க பையன் கூட பார்க்க
மைனர் பில்டிங்
மைனர் பில்டிங் இங்கிட்டு இருக்கு. இதுதான் மைனர் பில்டிங். இங்கிட்டு ஃபுல்லாக கவர் ஆகுது, அங்கிட்டு அடைச்சிட்டு மூக்கு தான் வந்து தெரியுது.
பாய்ஸ் ஸ்கூல் வருங்க.
ம் நான் கேர்ள்ஸ் ஸ்கூல் காட்டினேன்ல இங்கே, அதே மாதிரி இங்கே
பாய்ஸ்
தம்பி விஜயா பையன், என் பையன் அங்கே படித்தாங்க.
அந்த ஸ்கூலு
அதனால
பூங்கா
பூங்கா இது காந்தி பூங்காங்க.
கொஞ்சம் ஸ்லோவில்
செம்மையா இருக்கும்.
நல்லா இருக்கும். நல்லா பூ தோட்டமெல்லாம் வச்சுருப்பாங்க அதில். இது வந்து காந்தி பூங்கா அழகாக இருக்கு பாருங்க. நல்லா உள்ளேரியெல்லாம் போகலாங்க, கேட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. போய் செத்த நேரம் உட்காந்துட்டு வரலாம். இதுதான் காந்தி பூங்கா.
காந்தி நகர்
ஓகேவா?
நல்லா இருக்கு அந்த மட்டும்.
முடிஞ்ச சொன்ன முடிஞ்சா ஓகே தான்.
கோமலவாஸ் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு.
பிகே கால் டாக்ஸி இதான் நாங்கள் கார் ஓட்டுற இடம்.
ஐயோ, இவன் எங்க எங்கேயோ ஓட்டிட்டு போகிறான். இங்கே எல்லாம் தெரியல இருக்கேன். போலீஸ் எங்கே இருக்கு, இவன் எங்கே ஓட்டிட்டு வரான்.
இது வந்து அருகாம்பட்டினம் முருகன் முத்துப்பேட்டை.
போலீஸ் ஸ்டேஷன் அங்கிட்டு இருக்கு.
அந்த இடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் விவிஎஸில் தங்கச்சி ஜெயித்ததுனால அதுக்கு கொடுத்த ஃபோட்டோஸ் அதை கொடுத்தாங்க. நல்லா பெரிய பெரிய ஃபோட்டோவாக ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து தங்கச்சியோட குடும்பம். இது தங்கச்சியும் தங்கச்சியோட பையனும் பொண்ணும். நல்லா சந்தோஷமாக வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இதே பெரிய கிஃப்ட்டு அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.